Hello, friend.
hi friends, நம்ம இன்றைக்கி வெண்டைக்காய் புளிக்குழம்பு எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாம். என்ன வெண்டைக்காய் புளிக்குழம்பெல்லாம் வைக்க தெரியாதா அப்படின்னு கேட்காதுங்க. சில ஊரில் புளிக்குழம்பு வைப்பாங்க, சில ஊரில் புளிக்குழம்பு வைக்க மாட்டாங்க.
Oh my god.
எங்கள் ஊர்லலாம் வைக்க மாட்டாங்க. இப்போ வைப்பாங்களா என்னமோன்னு தெரியல. நான் சின்ன பிள்ளையா இருக்கும்போது எங்கள் வீட்டிலலாம் புளிக்குழம்புலாம் வைக்க மாட்டாங்க. டெய்லி மீன் தான் வாங்குவாங்க. சாம்பார் வாரத்தில் ஒரு நாள் வைப்பாங்க. புதுசாக கல்யாணம் முடிஞ்சவங்களுக்கு, வீட்டில் இருக்கிறவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வெண்டைக்காய் புளிக்குழம்பு வைக்க தேவையான பொருள் பார்த்துக்கலாமா? நூறு கிராம் வெண்டைக்காய், நூறு கிராம் சின்ன வெங்காயம், ஐம்பது தக்காளி, ஒரு கத்திரிக்காய். இது வந்து நம்ம குழம்பு வைக்கும்போது வதக்கும்போது வெட்டிக்கலாம்னு வச்சுருக்கேன். ஏன்னா கருத்து போயிடும். அதனால் தேவைன்னா போட்டுக்கோங்க, தேவையில்லைன்னா அது போட வேண்டாம். இப்போ நான் போடுவேன், அதனால் எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் கொஞ்சம் புளி, தேங்காய் அரைச்சி வச்சுருக்கேன். தேங்காய், சின்ன சீரகம், மிளகு, சின்ன வெங்காயம் எல்லாம் போட்டு நல்லா மையாக அரைச்சி வச்சுருக்கேன். இப்போ குழம்பு எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாமா? வாங்க வாங்க அடுப்பை பற்ற வச்சுக்கலாம். இப்போ எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காஞ்ச உடனே வெண்டைக்காயை நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். அந்த பிசு பிசுப்பு தன்மை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். வதக்கலாமா? நல்லா வதங்கிடுச்சு. இப்போ ஒரு தட்டில் எடுத்து வச்சுக்கலாம். இங்கே பாருங்கள், பிசு பிசுப்பு தன்மை இல்லாமல் ஆயிடுச்சா? இப்போ ஒரு தட்டில் எடுத்து வச்சுக்கலாம். ஆ எடுத்து வச்சாச்சா? எனக்கு தேவையான பொருள் போட்டுக்கலாமா? கடுகு ஒரு ஸ்பூன், வெந்தயம் அரை ஸ்பூன், கருவேப்பிலை கொஞ்சம், சின்ன வெங்காயம் சின்ன வெங்காயம் வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சா நம்ம தக்காளியை போட்டுக்கலாம். தக்காளி நல்லா வதங்கட்டும். தக்காளி நல்லா வதங்கிடுச்சா இப்போ அந்த கத்திரிக்காயை வெட்டி போட்டுக்கலாம். கத்திரிக்காயை இப்படி நீட்டம் நீட்டமாக வெட்டிக்கோங்க. நல்லா வதங்கட்டும். நல்லா வதங்கிடுச்சா? தக்காளி, வெங்காயம், கத்திரிக்காய் எல்லாம் நல்லா வதங்கிடுச்சா? இப்போ வதக்கி வச்சுருந்தா வெண்டைக்காயை போட்டுக்குவோம். அதை நல்லா போட்டு வதக்கிக்கிட்டு தேவையான மசாலா பொடியெல்லாம் எடுத்துக்கிடுவோம். மஞ்சள் பொடி அரை டீஸ்பூன் போட்டுக்கோங்க. வத்தப்பொடி ஒரு ஸ்பூன், ரெண்டு ஸ்பூன், மூணு ஸ்பூன். மல்லிப்பொடி ஒரு ஸ்பூன், ரெண்டு ஸ்பூன். நல்லா வதக்கி விட்டுக்கணும். பச்சை வாசம் போகிற அளவுக்கு நல்லா வதக்கிடணும். சரிங்களா? ரெட் கலரில் வந்துருச்சா? பச்சை வாசம் போகிற அளவுக்கு நல்லா வதக்கியாச்சு. இப்போ ஒரு நெல்லிக்காய் சைஸு புளி ஊற வச்சுருக்கோம்ல, அதை எடுத்து அதில் ஊற்ற வேண்டியதான். ஊற்றியாச்சா? ஊற்றியாச்சா? நல்லா கிளறி விட்டுக்குவோம். நல்லா கொதிக்கட்டும். நூறு கிராம் தேங்காய் எடுத்து அரைச்சி வச்சுருக்கோம்ல, அதை ஊற்றலாம். நல்லா கொதிச்சிருச்சுல்ல, அதனால் ஊற்ற வேண்டியதுதான். கொஞ்சம் ஜார கொதி ஊற்ற வேண்டியதான். நல்லா கிண்டி விட்டுக்கிட வேண்டியதான். தண்ணி மட்டும் கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. ம் போதும், இந்த அளவுக்கு போதும். இனி நல்லா கொதிக்கட்டும். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிடுவோம். உப்பு போட்டு நல்லா கிண்டி விட்டுக்கிடுவோம்.
நல்லா கொதிக்கட்டும். கொதிச்சு வந்தோன்னா பார்ப்போம். நல்லா கொதிக்குதா குழம்பு? ஒரு பத்து நிமிஷம் நல்லா கொதித்து நல்லா வற்றி எண்ணெய் பிரிஞ்சு வரும். நல்லா கொதிக்கணும். அது வெண்டைக்காயில் ஒரு பிசு பிசுப்பு கூட இல்லை பார்த்தீங்களா? இந்த மாதிரி வதக்கி முதல்ல எடுத்து வச்சுக்கணும். குழம்பு ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள் எப்படி எண்ணெய் பிரிஞ்சு வந்து நிற்கி பார்த்தீங்களா? இப்படி திக்காக இருக்கணும் குழம்பு. என்ன திக்காக வைக்கணும்னா வைக்கலாம். இது வந்து நாலு பேர் சாப்பிடணும்ல, அதனால் இந்த அளவு திக்னஸ் போதும். நூறு கிராம் தேங்காய் போட்டால் தான் இந்த அளவுக்கு திக்னஸ் வரும். அதனால் கரெக்டாக தேங்காவே போதுங்க. தேங்காய் விருப்பம் இல்லாதவங்க ஐம்பது கிராம் கூட போட்டுக்கலாம். சில பேருக்கு தேங்காய் பிடிக்காது, அதனால் இருக்கலாம். இந்த மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு நீ அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். பாருங்கள் எப்படி இருக்குது குழம்பு. எண்ணெய் பிரிஞ்சு வந்து நினைக்குதா? இப்படி இருக்கணும் குழம்பு. இப்போ சாப்பிடலாமா? சோறு போட்டாச்சு. குழம்பு ஊற்றிக்கலாமா? குழம்பு ஊற்றியாச்சு பாருங்கள். குழம்பு ஊற்றியாச்சா? பாருங்கள், சோறு, வெண்டைக்காய் புளிக்குழம்பு. அதுக்கு சைட் டிஷ் என்னென்னு பார்க்கலாமா? உருளைக்கிழங்கு சிக்கன் மாதிரி இப்போ சிக்கன் கூட்டு மாதிரி வச்சுருக்கேன். அவிச்ச முட்டை சைட் டிஷ்க்கு இதெல்லாம் நல்லாயிருக்கும். முட்டை என் மகளுக்கு பிடிக்காது, உருளைக்கிழங்கு என்னோடய ஹஸ்பண்டுக்கு பிடிக்காது. அதனால் ஆளுக்கு ஒரு கூட்டு. நம்ம தான் எல்லாமே தும்போமே, அதனால் நமக்கு மட்டும் எல்லா கூட்டும் எடுத்து வச்சாச்சு. வெண்டைக்காய் புளி குழம்பு வச்சு பாருங்கள். பிடிச்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க, கமெண்ட் பண்ணுங்கள். வேறு என்ன குழம்பு வைக்கலாம் அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் உனக்கு உங்களுக்கு ஃபுல் வீடியோவும் புரியும், எப்படி குழம்பு வைக்க வெண்டைக்காய் புளி குழம்பு வைக்கிறது அப்படின்னு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதை ம மறுபடியும் வேறொரு வீடியோவில் சந்திப்போம். Okay, bye.